எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி சபாஸ் சரியான போட்டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கும். அந்த பார்வையில் என்னுடைய இதை சொல்கிறேன் நான். அதாவது ஒரு அரசியல் கட்சி ஜனநாயகத்தில் எந்த அரசியல் கட்சியும் வர வேண்டும், வரவேற்க வேண்டும், அந்த அரசியல் கட்சியை எதிர்கொள்ள வேண்டும். அந்த அரசியல் கட்சியை எதிர்கொள்வதற்கு முன்னால் நான் ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் செய்த மக்கள் பணி என்ன என்பதை அறுதியிட்டு ஸ்டாம்ப் பண்ணணும். நான் இதை செய்திருக்கிறேன், இதற்கு மேல் என்ன செய்ய போகிறார் என்று கேட்பது தான் ஒரு அரசியல் கட்சிக்கோ ஒரு ஆட்சியாளருக்கோ ஒரு அரசியலில் அடியெடுத்து வைப்பவர்களுக்கோ அழகு. அந்த வகையில் அரசியல் கட்சிகள் வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் ஒரு கொள்கையோடு ஒரு பிரகடனப்படுத்தி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம், நான் எதற்காக வர்றேன், நான் வரேன் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி பஞ்ச் பண்ணி பேங்க் பண்ணி மக்கள்கிட்ட சொல்கிறார். எதுக்கு வர்றேன், ஏன் வர்றேன்? அதாவது ஒரு அரசியலில் வந்து அரசியல் அதிகாரம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். யாருக்கு அதிகாரம் அரசியல் பங்களிப்பு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். ஆனால் இதுகாரும் ஒரு அரசியலில் குறுக்கு வழியில் வந்து அந்த அரசியல் கட்டமைப்பை அவர் அதை சூழ்ந்து கொண்டு தகுதியற்றவர்களாம் வாரிசுகளாக இன்ன வரைக்கும் இருந்து கொண்டு வெளியில் தகுதி உள்ளவர்கள் அந்த அரசியல் கட்டமைப்புக்கும் அந்த அரசியல் பங்கீடுக்கும் எட்ட முடியாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று அதை எண்ணி ஏன் நான் செய்யக்கூடாது, நான் வருகிறேன் என்று சொல்லி என்னுடைய அத்துணை தொழிலையும் விட்டுவிட்டு நான் வரேன், நான் மக்களுக்கு செய்கிறேன் என்று சொல்லும்போது ஒரு அரசியல் களத்தில் இருக்கின்ற கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் ஏனைய கட்சிகளும் சக தோழர் சக போட்டியாளர் என்று வரவேற்று கை குலுக்கி களத்தில் நில்லுங்கள், நீங்களும் நில்லுங்கள், நானும் ஆட்சி செய்கிறேன், ஆண்டவர்களும் இருக்கிறார்கள், எங்களோட கூட்டணியில் சில அரசியல் கட்சிகள் இருக்கிறது, எல்லாம் சேருவோம், மக்களை சந்திப்போம், மக்களிடத்தில் நீங்கள் செய்ததை சொல்லுங்கள், நான் செய்ததை சொல்கிறேன், கூட்டணிகள் செய்த பணியை சொல்லுங்கள், நீங்கள் வரப்போகிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று நீங்களும் சொல்லுங்கள். மக்கள் தான் மகேசன்கள்.